Welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மிஷின் ரிலேட்டடாக நம்ம டிப்ஸ் பார்க்க போகிறோம். என்ன டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நூல் வந்து அடிக்கடிக்கு அறுந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நியூவாக துணி தைக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்ட்ரெஸ்டிங்காக வந்து துணி தைச்சிட்டே இருப்பாங்க, பார்த்தா நூல் வந்து அறுந்துக்கிட்டே இருக்கும். அந்த துணி தைக்கிற இன்ட்ரெஸ்ட்டே வந்து போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மிஷின் ரிலேட்டடாக டிப்ஸ் பார்க்க போகிறோம். என்ன டிப்ஸ்னால், அடிக்கடிக்கு வந்து நூல் வந்து அறுந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா புதுசாக துணி தைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நூல் போடுற மெத்தட் இருக்குது. அந்த நூல் போடுற மெத்தட் வந்து நம்ம கரெக்டாக போட்டோம்னா நூல் பார்த்திங்கன்னா அறவே அறாது. எப்படின்னா, மேலேருந்து நம்ம ரைட் சைடில் கோக்கணும், ஊசியில் பார்த்திங்கன்னா நம்ம லெஃப்ட் சைடில் கோக்கணும். இந்த மெத்தடில் ஃபஸ்ட்டு நம்ம கோக்கணும். அப்படி கோத்தா நூல் அறாது. இப்படி நூல் கோத்தோம் நமக்கு வந்து நூல் அறுதுன்னா நெக்ஸ்ட்டு ஊசியை பார்க்கணும். ஊசியில் பார்த்திங்கன்னா நமக்கே தெரியாத ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் இருக்கும், ஷார்ப்னஸ் கம்மியாக இருக்கும், இல்லை ஏதாவது இருக்கும். நீங்கள் உடனே வந்து ஊசியை வந்து மாற்றிடணும். இப்படி ஊசியை மாற்றி உங்களுக்கு நூல் அறுதுன்னா ஊசியை வந்து நீங்கள் போட்ட மெத்தட் வந்து தப்பாக போட்டிருப்பீங்க. உடனே ஊசியை கழட்டி அட்ஜஸ்ட் பண்ணி போடணும். அப்படி ஊசி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டும் வந்து உங்களுக்கு வந்து நூல் அறுது அப்படின்னா நீங்கள் வந்து நூல் செக் பண்ணணும். சில நூல்லாம் பார்த்திங்கன்னா குவாலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனாலே கூட சீக்கிரமாக வந்து அறுந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் குவாலிட்டியான நூல் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் அறாமல் இருக்கும். அப்படி நீங்கள் நூல் மாற்றியும் வந்து நூல் வந்து அறுந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த கேஸ் பாபிலோன் வந்து செக் பண்ணணும். இதில் வந்து நூல் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நல்லா டைட்டாக சுற்றி இருக்கணும், லூஸாக சுற்றி இருக்கக்கூடாது. ஒரு சைடு அதிகமாக ஒரு சைடு கம்மியாகவும் நம்ம சுற்றக்கூடாது. அதையும் நம்ம செக் பண்ணணும். அது மாதிரி இருந்தால் கூட சம்டைம்ஸ் வந்து நூல் வந்து அறுந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா இந்த கேஸ் பாபிலோன் வந்து நல்லா கரெக்டாக இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி போடணும். இப்படி போட்டு உங்களுக்கு நூல் அறுது அப்படின்னா மிஷின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் ஆயில் விடாத மிஷின் வந்து தச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ட்ரையாக இருந்தால் கூட நூல் வந்து அறுந்துக்கிட்டே இருக்கும். உடனே நீங்கள் வந்து ஆயிலெலாம் விட்டிங்கன்னா, எங்கே ஆயில் போட்டிருக்கோ அந்த இடத்துல ஆயில் விட்டிங்கன்னா ஒழுங்காக தைக்கும். அப்படி ஆயில் விட்டும் உங்களுக்கு வந்து நூல் அறுது அப்படின்னா எங்காச்சும் வந்து நீங்கள் நூல் வந்து இது மாதிரி சைடில் மாட்டியிருக்கோன்னு அர்த்தம். எங்கள் சைடில் நமக்கே தெரியாமல் மாட்டிகிட்ருக்கோம். அப்போ பார்த்திங்கன்னா நூல் அறும். அது மாதிரி மாட்டிக்கிறதெல்லாம் எடுத்திங்கன்னா நூல் அறாது. இப்படி சைடில் எல்லாம் ரிலீஸ் பண்ணியும் நூல் அறுது அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துடணும். இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம வந்து நூல் வந்து கவுத்துட்டு தைக்கணும். அப்படியே ஃபஸ்ட்லேருந்து எடுத்து கவுத்து தச்சும் கூட நூல் அறுது அப்படின்னா நீங்கள் இது வந்து டென்ஷன் டிஸ்க்கு சொல்லுவாங்க. இதை அட்ஜஸ்ட் பண்ணுறது நூலை. இதை வந்து நம்ம செக் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது, பார்த்திங்கன்னா டைட்டாக இருக்கணும். கொஞ்சம் பார்த்து இதை அட்ஜஸ்ட் பண்ணணும். இது வந்து லூஸாகவே இருக்கக்கூடாது, டைட்டாக இருக்கணும். இதை பார்க்கணும். இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நூல் அறவே அறாது. கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம எப்போவுமே மெயினாக வந்து மிஷினை வந்து ஆயில் விட்டு அழகாக தொடச்சி சூப்பராக வச்சுக்கணும். நம்ம ஆயில் விட்டுட்டு நம்ம தைக்கிறோமோ இல்லையோ மிஷினில் பார்த்திங்கன்னா ஆயில் விட்டு தொடச்சி வைக்கணும். ஆயில் விடாத நீங்கள் மிஷினை வந்து ரொம்ப ட்ரையாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து டஸ்ட் இல்லாமல் அழகாக தொடச்சிட்டு க்ளீனாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளமும் வரவே வராது. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நூல் பார்த்திங்கன்னா அறவே அறாது. கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நூல் அறுற பிரச்சனையே இருக்கவே இருக்காது. உங்களுக்கு இது வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.